வணக்கம். என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த எடப்பாடி பழனிசாமி இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இந்தியாவே திரும்பி பார்த்துச்சோ இல்லையோ, ஆனா திமுக காரன் அதிர்ச்சி அடைந்திருப்பான். அது மட்டும் இல்ல, ஒரு டிவி நிகழ்ச்சியில நம்ம எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். அந்த டிவி நிகழ்ச்சியை தொகுத்தது இந்தியா டுடே சேனல். அவங்களே வந்து மிகப்பெரிய ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் மீது ஆங்கில ஊடகங்களுக்கு வேறு மாதிரியான பார்வை இருக்கிறது. ஸோ அந்த பார்வையெல்லாம் சுக்குநூறாக உடைச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு பெருமையை தேடி தந்திருக்கிறாரு. இணையத்தில் வைரலாகும் வீடியோ தொடர்பாக விரிவாக பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இந்தியா டுடே கான்கிளேவ்ல எடப்பாடி பழனிசாமி கேட்ட கேள்விகள் என்ன, என்ன பதில் சொன்னாரு அப்படின்றதையும் விரிவாகவே பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ இணையத்தை கலக்கும் வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
Thank you so much for joining us.
நன்றி, வணக்கம்.
Notes ஒண்ணுமே எடுக்கல, டைரக்டா எல்லா கொஸ்டின்ஸ் எல்லா கேள்வியும் எடுத்தாங்க. So thank you so much for being so candid, for joining us.
Thank you, thank you.
கேள்விகள் கடினமாக இருந்துச்சா, ஈஸியா இருந்துச்சா? கேள்விகள் கடினமாக இருந்ததா, சுலபமாக இருந்ததா?
நீ எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தயாரா தயாராக. ஏன்னா எனக்குடைய நான் எப்பொழுது அரசியலுக்கு வந்தேனோ அப்பொழுது இருந்து நாட்டு நிலவரத்தை நன்றாக அறிந்திருக்கின்றேன். ஆகவே அரசியலை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஓரளவுக்கு பதில் சொல்லுகின்ற அளவுக்கு ஆண்டவன் எனக்கு திறமை கொடுத்திருக்கின்றார்.
கண்டிப்பா. I'll again highlight. Mister E P S was offered notes. He said, "I don't need this. I'm going to go candid with my interview." So we appreciate that. மிக நன்றி, sir. Thank you very much for joining us here.
இந்த அம்மா ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த அம்மா கேட்கின்ற கேள்வி என்னங்க, எல்லா கேள்விக்கும் எந்தவித குறிப்பும் இல்லாம டக்கு டக்குன்னு பதில் சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி பெரியார் பற்றி சொல்லலை, எனக்கு கொஞ்சம் கடவுள் அருள் இருக்குது அப்படின்னு சொல்றார். ஏன்னா திராவிடம் என்றாலே வந்து பெரியாரை தான் தூக்கி தோள் மேல போட்டுன்னு போகணும். அப்பதான் மத சார்பின்மை பற்றி பேச முடியும். அப்பதான் இந்த மாதிரியான இன்டர்வியூல எந்தவித துண்டு சீட்டும் இல்லாம கேட்கின்ற கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு பதில் சொன்னா படிக்க வச்சவர் அவரு தான் என்று சொல்லிட்டு முத்திரை குத்த முடியும். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கும் பெரியார் தான் படிப்பை சொல்லி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு பெருமை பேச முடியும். அதனால பெரியாரை தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு போகின்ற கூட்டத்துக்கு மத்தியில எனக்கு கடவுளர்கள் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொன்னார் பாருங்க. அங்க எல்லா சனாதனவாதியும் எல்லா தமிழ்நாட்டுக்காரனும் அடப்பாவிங்கள, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகுதான் தமிழனுக்கு வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்த காலகட்டத்தெல்லாம் தாண்டி எங்களுக்கு இயற்கையிலே அறிவு இருக்குடா அப்படின்னு ஒரு தமிழை நிரூபிச்சிருக்கிறான் என்ற விஷயமானது புலனாகும். அது மட்டும் இல்ல, துண்டு சீட்டு இல்லாம எப்படிதான் நீங்க பதில் சொல்றீங்களோ அப்படின்னு அந்த நெறியாளர் கேட்கின்ற போது, ஏங்க அரசியலுக்கு வந்துட்டுங்க, அனுதினமும் நான் வந்து தமிழகத்துல என்ன அரசியல் நிகழ்வு நடக்குது என்ற விஷயத்த ஒண்ணு விடாம பார்த்துருவாங்க. அதனாலதான் நீங்க கேட்ட கேள்விகளுக்கு அத்தனைக்கும் என்னால பதில் நல்லாவே சொல்ல முடிஞ்சது அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் திருத்தமா சொல்றார். ஆனால் இந்தியா டுடேக்காரங்க இந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்பாக என்ன பண்ணாங்க தெரியுமா? அதை பார்த்துட்டு வாங்க. அப்பதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய அறிவும் தெளிவும் அரசியல் புரிதலும் உங்களுக்கு புரியும்.
Sir, notes வேணாமா? நோட்ஸே வேணாம் உங்களுக்கு. சார், உங்களுக்கு தெரியாது சார். நான் என்ன கேள்வி கேட்பேன் நீங்க உங்களுக்கு தெரியாது. ஆனா நோட்ஸ் வேணாம்.
இல்ல, அவர் நோட்ஸ் எல்லாம் பேசுவார்.
பாத்தீங்களா, முதல்ல இந்தியா டுடேக்காரங்க வந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, யார் சீஃப் கெஸ்டா வந்தாலும் சரி, நாங்க என்ன கேள்வி கேட்க போறோமோ அந்த கேள்வியை முன்னாடியே கொடுத்துருவோம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அதற்கான ரெஃபரன்ஸை நீங்க வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டுக்கலாம், இல்லைன்னா அதற்கான பதிலை கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் நான் என்ன கேள்வி கேட்க போறேனே தெரியாம நீ என்ன கேள்வி வேணாலும் கேளுமா, நான் பதில் சொல்றேம்மா, எனக்கு சீட்டும் வேணாம் நோட்டு வேணாமா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்தியா டுடேக்காரங்களே வந்து தொடக்கத்திலேயே அதிர்ச்சி அடைய வச்சிருப்பார். ஏன்னா இந்தியா டுடேக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்க பல நாட்டுக்கு போனவங்க, பல பட்டங்கள் பெற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார நிபுணர்கள், நோபல் பிரைஸ் வின்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் தன்னை முன்னிறுத்தி கொள்வாங்க தெரியுமா? அவங்களெல்லாம் கேள்வி மேல கேள்வி கேட்டு அந்தந்த துறையில திணறடிப்பாங்க. ஸோ அப்பேற்பட்டவர்கள் கூட கையில ரெஃபரன்ஸ் வச்சுக்குவாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பத்தி தான் கேட்க போறேன், எதிர்கட்சி பத்தி தான் கேட்க போறேன், ஆளுகின்ற அரசாங்கத்தை பத்தி தான் கேட்க போறேன், என்னை பத்தி தான் கேட்க போறேன், என் அரசியலை பத்தி தான் கேட்க போறேன். அதை தாண்டி என் துறையில வேற என்ன கேள்வி கேட்க போறேன்? நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு வருஷமா வந்து அரசியல் களத்தில் இருக்கிறேன். அந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக அரசியல் களத்துல நான் கத்துக்காத்து ஒன்னே ஒண்ணுதான், இங்கிலீஷு. அதனால முதல்லயே சொல்லிட்டேன், நீ இங்கிலீஷ்ல கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேன். ரெண்டாவது, இங்கிலீஷ்ல பதில் சொன்னாலும் நான் பதில் சொல்ல மாட்டேன். தமிழ்ல கேள்விகள் தமிழே பதில் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சது தமிழ் மட்டும்தான் அப்படின்றத உறுதிப்படுத்தி விடுகின்றார். அப்புறம் தமிழ்ல என்ன கேள்வி கேட்டாலும் என்ன, எனக்கு தெரியாதது வேற எவனுக்கு தெரிய போகுது, பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு துண்டு சீட்டும் வேணாம், எனக்கு எந்த ரெஃபரன்ஸும் தேவையில்லைன்னு சொல்லிவிட்டு முதல்லயே களத்துல இறங்கியிருப்பாரு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி. அதனால இந்தியா டுடேக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கேள்வி கேட்டு மடக்கிறது தான் வந்து ஒரு நெறியாளருடைய திறமை. அப்பதான் அவங்களுக்கு மேல மேல போஸ்டிங் வந்துகிட்டே இருக்கும், சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்ன பதிலளிச்சிருக்காங்களோ அந்த பதிலுக்கு அடுத்து வரும் கிட்ட கேள்வி கேட்டு பதிலை பெற வேண்டும். ஸோ நெறியாளரை பொறுத்த வரைக்கும் பதில் சொல்றாங்க தெரியுமா ஆளுமைகள், அவங்கள விட திறனா இருப்பாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமொத்த இந்தியா டுடே நெறியாளர்கள் இரண்டு பேரையும் திணறடிச்சாரு, எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிச்சாரு. ஆனா தமிழகத்துல நம்ம முதலமைச்சர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா டுடேவில் போய் உக்காந்துக்கிட்டு முதல்ல என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை வரிசையா படிச்சார்.
பிறகு கேள்வி கேட்டு பதில் சொல்றோம் என்ற அடிப்படையில மீண்டும் கேள்வி கேட்க தமிழ அதையே பதில் சொல்லிட்டு வந்துட்டாரு. அது மட்டும் கிடையாது, கலைஞர் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே வந்து அரசியல் களத்துல சீட்டு இல்லாம படிக்க மாட்டாங்க. அதை கடைசி வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் கூட இந்தியா டுடேனுடைய கான்கிளவுல போய் உறுதிப்படுத்திட்டு வந்தார். நம்ம உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின்ல இருந்து கொஞ்சம் வேறுபட்டார். எந்த அளவுக்கு வேறுபட்டார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஸ்டாலின் அவர்கள் தமிழை எழுதி வச்சு தமிழிலே படிச்சாரு. உதயநிதி ஸ்டாலின் இங்கிலீஷ்ல எழுதி வச்சு இங்கிலீஷ்லேயே படிச்சுட்டு வந்தாரு. ஸோ எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய ஆளுமைகள் துண்டு சீட்டு இல்லாம பயணிக்க முடியாது. ஏ புதுசா அரசியல் களத்துக்கு வந்தவங்க ஏ போர் சீட்டு இல்லாம பயணிக்க முடியாது. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி கிடையாதுங்களே. ஆனா கலைஞர் வந்து ஒரு பதிலை சொன்னார் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல. என்னங்க தினந்தோறும் வந்து முரசொலியில எழுதுறீங்க, ரெண்டாவது தம்பிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தவறு, உடன்பிறப்புகளுக்கும் வந்து கடிதங்களா தீட்டுறீங்க, இதெல்லாம் எப்படி முடியுது அப்படின்னு கலைஞர்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு கலைஞர் சொல்லுவாரு, பத்திரிகைகளை எழுதுவதற்கு மட்டுமே நான் வந்து வருகின்ற செய்தியை கேட்டு தெரிஞ்சுக்கல, பத்திரிகைகளை வர்றதை படிச்சு தெரிஞ்சுக்கல, ரெண்டாவது இன்டர்நேஷனல் செய்திகளை தொலைக்காட்சியில பார்த்து தெரிஞ்சுக்கல, எதிரிய எதிர்கொள்வதற்கும் இவற்றையெல்லாம் நான் வந்து பார்க்க வேண்டியதா இருக்குது. இல்லைன்னு வச்சுங்களேன், ஏதாவது ஒரு இடத்துல என்னை முடக்கிடுவான், என் கட்சியும் முடங்கி போயிடும். அதனால சர்வதேச அளவுல இருந்து நம்ம உள்ளூர் வரைக்கும் நடக்கக்கூடிய எல்லா செய்திகளும் நான் ஒன்றுடாம படிச்சுட்டு தான் பிறகு அரசியலுக்கே வருவேன், அதாவது அன்றாட அரசியல் நிகழ்வுகள்ல கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கலைஞர் அவர்கள் சொன்னார். ஸோ அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல முதல்ல எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்குவேன், பிறகுதான் நான் வந்து எதிராளிகிட்ட கேள்வி கேட்டு இதை ஏன் செய்யல அதை ஏன் செய்யலன்னு சொல்லிட்டு கேட்டு பெற்று அதை செய்ய சொல்லுவேன். நானே தெரிஞ்சு கொள்ளாம இன்னொருத்தங்கிட்ட என்னப்பா அப்படியா நடந்தது அப்படின்னு நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இது யாரையோ தாக்குற மாதிரியே இருக்கும் கேட்டீங்கன்னா. ஒன்று, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் ஸ்டாலின் துண்டு சீட்டு வச்சுக்கிட்டு இன்னும் ஆட்சி நடத்துவதும் அரசியல் செய்வதும் தமிழ்நாட்டுக்கு வெட்கக்கேடு அப்படின்ற ரேஞ்சில் போய் நில்லும். ரெண்டாவது, நம்முடைய மா சுப்பிரமணியம் அமைச்சர் அவர் என்ன சொன்னார்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது பீகார்ல இருந்து ஒரு குடும்பம் வந்திருக்குது, செக்யூரிட்டி வேலை பார்க்குது, அந்த குடும்பத்தையே வெட்டி படுகொலை செய்யறாங்க. இத்தனைக்கும் மா சுப்பிரமணியம் அவருடைய தொகுதியிலே அது நடக்குது. என்ன கேட்டாரு? ஆ நேத்தா நடந்தது, எனக்கு தெரியவே தெரியாது. ஊடகம் முழுவதும் பரபரப்பா ஒரு குடும்பத்தையே வெட்டி கோணி பையில கட்டி போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல கொண்டு போய் போட்டாங்க அப்படின்னு தெரியும். அவர் தொகுதியில நடந்திருக்குது, எனக்கு தெரியலையேன்றார். இவங்கெல்லாம் சொந்த தொகுதியில் நடப்பதையே தெரிந்து கொள்ளலன்னா அப்புறம் தமிழகம் முழுவதும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க எங்க தெரிஞ்சுக்க போறாங்க? ஸோ மொத்தத்துல தெரிஞ்சுக்கிட்டே தெரியாதுன்னு சொன்னாரோ எனக்கு தெரியாது. ஆனால் தமிழக அரசியல் களத்துல இந்த மாதிரி தெரியாதவர்கள் ஆட்சி படத்தில் இருக்கின்ற போது அன்றாட அரசியலை நான் படிச்சுட்டு வந்து தான் பிறகு நான் அடுத்தவங்ககிட்டே கேள்வி கேட்கிறேன், அரசியலே செய்கிறேன் என்று சொல்லுகின்ற திறமை எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்கிறது. ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து துண்டு சீட்டு இல்லாம எந்த குறிப்பும் இல்லாம கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளிச்சாரு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு கூப்பிடுறோம் இல்லையா, அந்த எடப்பாடி என்ற வார்த்தையை முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் தான் சேர்த்துக்கொள்ள சொன்னாங்களாம். அது ராசிக்காக சொன்னாங்களா, இல்ல பேர் கூப்பிடுறதுக்காக நல்லா இருக்குது சேர்த்துக்கன்னு சொன்னாங்களா, இல்ல எப்போதும் எடப்பாடி தொகுதியிலே நிக்கிறிய எடப்பாடி ஏன் சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்களான்னு தெரியல. ஆனால் அதுவே அடையாளமாக போச்சு அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. எண்பத்தி ஒன்பதுல நானும் எம்எல்ஏவானேன், ஸ்டாலினும் எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏவானார். ஆனா நான் வந்த வழி வேற, அவர் வந்த வழி வேற. அவங்க அப்பா கட்சி தலைவராக இருந்து கட்சிக்குள்ள ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய எல்லா எதிரிகளையும் ஒழிச்சாரு. அவங்க அப்பா ஆட்சிக்கு வந்தாரு, ஆட்சியில ஸ்டாலினுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிரிகள்லாம் ஒழிச்சாரு. அவர் எதிரிகளே எதிர்கொள்ளாம தலைமைக்கு வந்துட்டாரு. அதனால அவருக்கு எந்த பிரச்சனையும் தெரியல, எதையும் கத்துக்கணும் என்ற ஆர்வம் இல்லை, எதிரியை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்றும் தெரியல. அவரு தோல்வியை பார்த்ததை விட வெற்றியை பார்த்தவர் தான் அதிகமா இருக்கும். அதனால அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அலட்சியமா தான் பேசுவார், அடுத்தவங்களை அடிமை என்று தான் சொல்லுவார். ஆனால் தான் அடிமைப்பட்டு கிடந்ததை அவங்க தந்தையாரே சொல்லியிருக்கிறார். ஏன்னா என்னங்க இளைஞர்களை தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா கொன்று குவிக்கிறாங்க, நீங்க இதெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி நிறுத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லுகின்ற போது, நான் ஒருத்தருக்கு அடிமையா இருக்கிறேன், ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவ முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது. மேல இன்கம் டேக்ஸ் ரெய்டு, கீழே வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி. அந்த அளவுக்கு அடிமையா இருந்தாங்க. இதை நான் சொல்லல சாமி, நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு அடிமையா இருக்கேன்னு சொன்னாங்க இல்லையா, இதை இந்தியா டுடே உடைய கான்கிளேவ்லயே கேட்கறாங்க. அதுக்கு தான் சொன்னார், யாருக்கு யார் அடிமை, இல்ல நாம யாரை எதிர்த்து அரசியல் பண்ணோம், மீண்டும் அவங்களுடனே கூட்டணி வைக்கிறோமே, இது நியாயமா? மும்மொழி கொள்கையில காங்கிரஸுக்கு என்ன நிலைப்பாடு, இந்தி திணிப்புல காங்கிரஸுக்கு என்ன நிலைப்பாடு, அவங்களுடனே கூட்டணி வைக்கலாமா? அப்போ காங்கிரஸுக்கு யார் அடிமையா இருக்குது? அடிமையா இல்லைன்னா எதற்காக ராகுல் காந்தி கிட்ட போய் டெல்லியில பேச்சுவார்த்தை நடத்தணும் நம்ம கனிமொழி அவர்கள்? யாருக்கு யார் அடிமை அப்படின்ற கேள்விக்கான பதில் சொன்னாரு. ரெண்டாவது, நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் புள்ளி விவரமுடன் பேசினார். ஏன்னா எந்த விதமான துண்டு சீட்டும் வச்சில்லாம புள்ளி விவரத்துடன் பேசினார். கொரோனா காலத்துல எந்த அளவுக்கு பொருளாதாரம் விழுந்ததுன்னு சொன்னார். இவர் ஆட்சி கட்டில ஏறுகின்ற போது கல்வி எந்த அளவுக்கு உயர்ந்திருந்ததுன்னு சொன்னார், சுட்டி காட்டினார். பெண் கல்வி எந்த அளவுக்கு உயர்ந்ததுன்னு சொன்னார். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பொருளாதாரமானது மற்ற ஸ்டேட்டை விட எந்த அளவுக்கு உயர்ந்து இருந்தது. இன்னைக்கு டபுள் டிஜிட்ல பொருளாதாரம் வளர்ந்துருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டங்கள்ல நாம பொருளாதாரத்தை டபுள் டிஜிட்லேயே கொண்டு போகணும் அப்படின்ற புள்ளி விவரத்தையும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, கடன் வாங்கிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அதை பற்றி ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து பொருளாதாரம் பற்றி கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க.
தமிழ்நாடு வளர்ச்சியை பற்றி கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா? ஜென்ரலா ஏதோ அரசியல் கேள்வி மட்டும் கேட்டிருப்பாங்க, அதுக்கு அவர் எந்த விதமான குறிப்பும் இல்லாமல் பதில் சொல்லிட்டாரு, இது ஒரு பெருமையா அப்படின்னு நினைப்பீங்களா? அப்படிலாம் இல்லை. பொருளாதாரம் பற்றியும் கடன் அளவை பற்றியும், அப்படி கடன் வாங்கினா என்ன பண்ணணும் என்பதை பற்றியும், ஏன் அந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக கடன் வாங்கிச்சு என்பதை பற்றியும் தெளிவாக சொன்னார். கடன் வாங்கினா முதலீடு பண்ணணும், ஆனால் என்ன முதலீடு பண்ணியிருக்காங்க? ரெண்டாவது, பேருந்துகளை எவ்வளோ வாங்கினாங்க, மின்சாரத்துறையில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, பொதுத்துறை நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாயிரம் கோடி அளவுக்கு நஷ்டத்தில் போகுது. பொதுத்துறை நிறுவனங்கள் என்பது அரசுக்கு வருமானம் வருகின்ற துறை, அது எப்படி நஷ்டத்தில் போகலாம்? அப்போ இத்தனையும் நஷ்டத்தில் போகுது. ஆனால் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் மட்டும் டபுள் டிஜிட்ல இருக்குதுங்களா? பெண் கல்வியிலிருந்து, சமூக முன்னேற்றத்திலிருந்து, தனிநபர் வருமானத்தில் இருந்து, மற்றும் மருத்துவத்துறையில் இருந்து, பொதுப்பணித்துறையிலிருந்து எல்லாவற்றையும் விடாம வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திமுக அரசாங்கத்தில் தோல்வி அடைந்த இடத்தெல்லாம் கேள்வியா கேட்டார். அவங்க ஆட்சியில் எப்படி இருந்தது, திமுக ஆட்சியில் எப்படி இருக்குது என்ற விஷயத்தையும் கேள்வியா கேட்டாரு. இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. அதுக்கான பதில் என்ன நம்ம முதலமைச்சர் சொல்லுவாரா? ரெண்டாவது, என்னங்க இவ்வளோ தூரம் பேசுறீங்க, ஒரு டிவி நிகழ்ச்சியில நீங்களும் முதலமைச்சரும் நேரடி விவாதத்துக்கு வச்சுக்கலாமா அப்படின்னு போது நான் பல முறை கூப்பிட்டுட்டேங்க, ஆனா முதலமைச்சர் தாங்க வர்றது கிடையாது. வர சொல்லுங்க, யார் ஆட்சி சிறப்பா இருந்ததுன்னு சொல்லிட்டு நேரடியாக மோதிக்கலாம், விவாதத்தில் இறங்குறோம், நீங்களே நடுவராக இருங்க அப்படின்னு சொன்னார். ஸோ எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் தான் எப்போது அரசியலுக்கு வந்த, நான் எப்படி அரசியலில் வளர்ந்து வந்த, கடைசி தருணத்தில் முதலமைச்சராக கொண்டு வந்து நிறுத்துகின்ற பொழுது அது திறம்பட வழிநடத்தி செல்வதற்கு நான் அடிமட்டத்திலிருந்து வளர்ந்து வந்ததுதான் எனக்கு உதவிச்சு. நாங்கள் இயற்கை பேரிடர்களை சந்தித்தோம். ஆனால் ஸ்டாலின் அவர்களுடைய ஐந்தாண்டு ஆட்சி காலத்தில் இயற்கை பேரிடர்களை அவர் சந்திக்கவே இல்லை. பல சவாலான சூழ்நிலைகள். ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த மாதிரி சவாலான சூழ்நிலைகள் எதுவுமே கிடையாது. இதுதான் எனக்கு சவாலாக இருந்தது என் ஆட்சியில் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அவரை பொறுத்த வரைக்கும் நிதி மேலாண்மையை சரியாக கையாளாம மத்திய அரசாங்கத்தின் பழி போட்டு அப்படியே ஆட்சி நடத்தினாரு அப்படின்றத புட்டு புட்டு வச்சாரு எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் இல்ல, பல சவால்கள் என்கின்ற போது எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சிக்குள்ளேயும் குடைச்சல் தான், ரெண்டாவது எதிர்கட்சியாக இருந்த திமுகவும் குடைச்சல் தான். எடப்பாடியார் ஆட்சியில போராட்டங்கள் நடக்காத நாளே இல்லை. அந்த போராட்டங்கள் அத்தனையும் வந்து ஊடகம் கட்டமைச்சது. இவ்வளவையும் சமாளிச்சுக்கிட்டு தான் நாங்கள் நாலேகால் வருஷம் ஆட்சி ஆண்டங்க. ஆனால் நாலேகால் ஆண்டு இவ்வளோ சவால் இருந்தாலும் பல பேரிடர்கள் இருந்தாலும் கடனை அதிகமாக வாங்கலைங்க. இருக்கின்ற நிதியை வச்சு சமாளிச்சுங்க. என்ன கல்லூரி கொண்டாடலையா, பள்ளிகளை கொண்டு வரலையா, மருத்துவக் கல்லூரி கொண்டாடலையா, லா கல்லூரி கொண்டாடலையா, கல்லூரி என்கின்ற போது கால்நடை கல்லூரி கொண்டாடலையா, என்ன கொண்டு வரல, சாலைகள் போடலையா, மேம்பாலம் போடலையா, என்ன பண்ணலை?
ஸோ சவாலான தருணத்தில் கூட மக்களை வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படாத ஆட்சி நடத்தணும். அது மட்டும் இல்லை, அம்மா உணவகத்தில் உணவு போடலையா, இல்லை விலையேற்றத்தின் போது நம்ம அமுதும் அங்காடிகளில் குறைந்த விலையில் காய்கறி கொடுக்கலையா, பருப்பு எண்ணெய் மற்றும் சமையல் பொருட்கள் தரலையா, என்ன தரல. ஸோ ஆனால் இந்த ஆட்சியில் விலைவாசி எங்கேயோ போயிருக்குது. மக்கள் விலைவாசியில் பாதிப்படையாமல் இருக்க இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிடம் துண்டு சீட்டே இல்லாமல் குறிப்புகள் இல்லாமல் பேசினது அந்த டிவிக்காரங்களுக்கு மட்டும் அதிர்ச்சி இல்லை, திமுகவுடைய கொத்தடிமை குடும்பத்துக்கும் அதிர்ச்சி. ரெண்டாவது, இந்தியாவில் யாரெல்லாம் அரசியல் தளத்தில் இருக்கின்றார்களோ அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இவ்வளோ பெரிய ஆளுமையா அப்படின்னு ஆச்சரியப்படுவதற்கான வாய்ப்பையும் உண்டாக்குனாரு. கண்டிப்பாக இந்தியா டுடே கான்க்ளேவானது இந்தியா முழுவதும் பார்த்துருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை திரும்பி பார்த்துருப்பாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்து விட்டார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு விவசாயியை பிறந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறாருன்னா அதுக்கு உழைப்பும் அனுபவம் தான் காரணம் அப்படின்றத அவர் சொல்கிறாருங்க. ரெண்டாவது, கடவுள் அருளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மூன்றாவது, எங்கள் அம்மா அந்த அளவுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி வந்த வழி எப்படி வேணாலும் இருக்கலாங்க, ஆனால் வந்த பிறகு இந்த அளவுக்கு டேலண்டாக இருப்பதை பாராட்டலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.